இது எல்லாமே வந்து ஜும்காஸ், இது பார்ட்டி வேர்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் அக்கேஷன்ஸ், சின்ன சின்ன அக்கேஷன்ஸ்க்கு போட்டுக்கிற மாதிரி earrings இது. இது வந்து பெரிய ஸ்டட்ஸு இது எல்லாமே. இது வந்து குட்டி ஸ்டட்ஸ் வச்சுருக்கேன் இங்கே. அண்ட் then இதுவும் சின்ன ஸ்டட்ஸ் தான். இதில் வந்து ரொம்ப குட்டி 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 சைஸஸ் வித் pearl ஹேங்கிங்ஸோட வச்சுருக்கேன். இது வந்து பிளாக் மெட்டல் earrings. இது வந்து rings வச்சுருக்கேன். ஸோ நான் இதை ஒன்று ஒன்றா உங்ககிட்ட காமிக்கிறேன். ஸோ டு ஸ்டார்ட் வித் இது ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து பெரிய ஸ்டட் தான். பெரிய ஸ்டட் ஒரு நல்ல அக்கேஷன்ஸ்க்கோ, any casual wear or even chudidars, சாரீஸ்க்கும் ரொம்ப அழகாக தெரியும். காட்டன் சாரீஸ்லாம் போட்டிங்கன்னா இந்த மாதிரி போட்டுட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நல்ல பெரிய சைஸ். இது வந்து லைட் வெயிட் கிடையாது, கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும் earring. இதுவும் மல்டி கலர் தான், டார்க்காக மல்டி கலர் earring இது. டார்க்கான கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே. இது வந்து பேஸ்டல் கலர்ஸ், பேஸ்டல் கலர்ஸில் பெரிய earring. பட் இது வந்து லைட் வெயிட், இது ரொம்ப லைட் வெயிட் தான். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. Pastel colours churidar, saris, synthetic சாரீஸ்லாம் போடும்போது இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வந்து அதே பேட்டர்னில் மல்டி கலர், செம்ம லைட் வெயிட், பார்க்க அவ்வளோ அழகாக அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் அப்படி பிரைட்டாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. இது வந்து க்ரீன் கலர் earring, ரொம்ப லைட் வெயிட் தான் இதுவும். அதே பேட்டர்னில் க்ரீன் கலர் ஃப்ளாரல் டிசைன் தான் இதுவும். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க.